அம்மா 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 அம்மா. ஏ எங்கடி போனேன்? எங்கடி போயிட்டு வர? வீட்டில் தானே உட்காந்து கேட்டா, நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். ஏன் ஓடின? நீ எங்கம்மா போன? எங்கே போன? என்னை விட்டுட்டு எங்கம்மா போனேன்? பக்கத்து வீட்டுக்கு தாண்டி போயிட்டு வந்தேன். செத்த நேரம் இரின்னு தானே சொன்னேன். அதுக்குள்ளே அழுதுகிட்டு வர. என்னை தூக்கு, தூக்கி இடுப்பில் வச்சுக்கோ. உன்னை தூக்கி இடுப்பில் வச்சுக்கணுமா? வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். தூக்குமா, தூக்கி இடுப்பில் வச்சுக்கோ, தூக்குமா. என் அம்மாவோ அழுவாத, தூக்கி வச்சுக்கிறேன். என் அம்மா செல்ல பொண்ணு எங்கேயா? என் தங்க பொண்ணு எங்கேயா? அம்மா எனக்கு நன்னா வேணும்மா, நன்னா. பால் தானே வேணும். பிள்ளைக்கு இப்போ காய்ச்சி எடுத்துட்டு வரேன். ஏன் எங்கள் அம்மா பால் கொடுப்பாங்க, பாலுக்கு காய்ச்சி கொடுப்பாங்க.
ஏம்மா அவ்வளோ வந்து மடியில போட்டு கொஞ்சிட, எங்கெல்லாம் கொஞ்ச மாட்டேன்.
பாப்பா சின்ன பாப்பா தாத்தா, அதனால தான் கொஞ்சிறேன். நீனே என்கிட்ட வந்து உட்காரு.
என்னைய மடியில போட்டுக்கிட்டு கொஞ்சம் மடியில படுக்க வச்சுக்க. தங்கச்சி பாப்பா வந்து மடியில படுக்க வச்சிருக்க.
இது ஒரு ஏற்பாடா உங்களுக்கு? தங்கச்சி பாப்பாவை தான் மடியில் வச்சிருக்கேன், ஒன்றை வச்சுக்கலான்ட்டு.
ஏம்மா அண்ணனையும் தங்கச்சியை மட்டும் கொஞ்சம், என்ன கொஞ்சம் மாட்டியா?
அடுத்தது நீ வந்துட்டியாடா? என்னடா நீங்க, நான் என்ன செய்யறது? தங்கச்சி பாப்பா சின்ன பாப்பா தானே தான், நீங்கெல்லாம் பெரிய பிள்ளைவோ, என்ன செய்யறது? பாருடி பிள்ளை, உன்னை வச்சு கொஞ்சமும் ரெண்டு அண்ணனை வந்துட்டானுவோ. என்னை வச்சு கொஞ்சம் என்னை வச்சு கொஞ்சிட்டு இன்னும் அக்கா வந்துடுவா. அவ வந்து என்ன சொல்ல போறான்னு தெரியல. அம்மா உனக்கு என்ன சூதுமா அது? தங்கச்சி பாப்பா மட்டும் கொஞ்சிற, எங்கெல்லாம் கொஞ்சம் மாட்டுற? ஏண்டி நீங்களாம் பெரிய பெரிய பிள்ளையா இருக்கீங்க, அவ சின்ன பிள்ளை தானடி, ஏண்டி இப்படி ஏற்பு போறீங்க? அவன் எங்கடி காணே தம்பிய? அவன் விளையாடிட்டு இருக்காம்மா, அவனும் வருவான். அம்மா என்னெல்லாம் கொஞ்சாம என்ன அவ்வளோ உண்டே கொஞ்சிற, என்ன அவ்வளோ உண்டே கொஞ்சிற? அடாடாடாடாடா, இவளை கொஞ்சிறது தான் உனக்கெல்லாம் ஏற்பா இருக்கு. என்னடி சார்ஸு, எல்லா பிள்ளையும் கிட்டே நிற்கிது, நீ அப்போ உட்காந்துருக்குற, ஏன் அப்படி எல்லாம் நிற்கிது? ஏக்கா இவளை கொஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு என்ன கொஞ்சில ஒன்ன கொஞ்சிலன்ட்டு எல்லாம் வந்து நிற்கிது. எல்லாம் குடும்பத்தை உருவாக்கும்பாங்க, நீ ஒரு கிராமத்தையெல்லாம் உருவாக்கியிருக்கிற, என்ன செய்யறது? ஆமாக்கா, ஒரு பிள்ளை பெற ஒரு பிள்ளை பெற நீ வரிசைடா பிள்ளை பார்த்துட்டேன், என்ன செய்யறது? அடுத்தது வயிற்றுல ஒன்று இருக்காடி? இல்லை இல்லைக்கா, வயிற்றுலாம் இல்லை. இதுகளை வச்சு சம்சாரம் பண்ணுறது பெரிய இதாக இருக்கு, நீ வேறக்கா. ஏண்டி உன்னை ரெண்டு பிள்ளை பெற்றுக்கடி, உன்னை யாரும் வேணாங்க, ரெண்டு பிள்ளை பெற்றுக்க, ஒன்று ரெண்டு பிள்ளை ஆனா ஒன்று பொண்ணு இல்லை ஒன்று. இதுல வளர்க்குறதே பெரிய வேலையா இருக்குக்கா, நீ வேற உன்னை ரெண்டு வாரம் பெற்றுக்காங்கிறேன். மக்களை பெற்ற மகாராசா எங்க காணும் புருஷனே?
அவரு வேலைக்கு போயிருக்காருக்கா. செத்த நேரம் உட்கார இடுப்பு முடியெல்லாம் வலிக்குதுக்கா. பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சிக்காம என்ன செய்யும்? இத்தனை பிள்ளைய வளர்க்குறேன் ரேசா பச்சடியே. அம்மா என்ன பேசிக்கிட்டே இருக்கிற? போய் சாப்பாடு செய்யு.
சீக்கிரம் போய் சாப்பாடு செய்யுமா, வயிற்று பேசிக்கிட்டு.
செய்யறேன்டா, அதை போற கொஞ்ச நேரம் பேசி வந்துட்டு போறேன்டா. அம்மா எனக்கு நன்னா ஊற்றி தரேன்டா, நன்னா ஊற்றி கொடு. அம்மா எனக்கு பிரியாணி போட்டு கொடு.
அம்மா எனக்கும் பிரியாணி.
பாருக்கா, எல்லாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுற மாதிரி பண்ணுது பாருங்க. ஒன்று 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 கேட்குது. நான் யாராவது கிட்ட செய்கிறது? இத்தனை பிள்ளை பெத்தா அப்படி தண்டி ஆள் கொண்டு செஞ்சு கொடு. எதுக்கு இருக்க நீ அம்மாண்டு? பிள்ளைய எத்தனை பிள்ளை பெற்றுக்கிற ஊடு சொட்டு கொண்டு கூடா இருக்கு, எங்கடி படுத்துக்கிறீங்க? எத்தனை பேரும் எல்லாம் அங்கே எங்கேயும் படுத்துக்கிறதுக்கா, என்ன செய்யறது?